இந்த முத்துவேல் சக்திவேல் சேர்ந்து தான் பழனிக்கு வந்துட்டு கடை வச்சு கொடுத்துருக்காங்க. தன்னோட கடைக்கு எதிராக பழனி கடை வச்சதுக்கு பழனிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது பாண்டியனுக்கு தெரிஞ்சிருந்தோம். தனக்கு போட்டே தன்னோட கடைக்கு எதிர்த்து அப்படி எப்படி கடை வைக்கலாம், அவங்க அன்னைக்கு சொன்னாங்கன்னா பழனிக்கு எங்க புத்தி போச்சு, கூடவே இருந்துட்டு எப்படி பழனிக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு அப்படி சொல்லிட்டு பழனியை பாண்டியன் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது பாண்டியன் எடுத்த ஒரு சுயநலமான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா சரவணன் வந்துட்டு தங்கமயிலோட ஆதார் கார்டை வாங்கி பாட்டு தங்கமயிலுக்கு வயசு கூட தான் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிடறாரு. எப்பயும் இல்லாம இந்த தடவை தான் சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட ரொம்பவே ஆக்ரோஷமா இந்த தடவை நான் உண்மையை மறைக்க மாட்டேன், எங்க அம்மா அப்பா பாவம்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாள் உண்மையை மூடி மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன், நீ இவ்வளவு தூரம் போய் சொன்னதுக்கு அப்புறம் எங்க அம்மா அப்பா கிட்ட நான் உண்மையை மறைக்காம இருக்க முடியாது, இந்த தடவை கண்டிப்பா நீ சிக்க தான் போற, எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருந்தாரு. தங்கமயிலுமே வந்துட்டு இந்த தடவை நம்ம கண்டிப்பா சிக்கிக்குவோம், இத்தனை தடவை ஏதோ ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சாச்சு, அத்தை மாமா ரெண்டு பேரும் சரவணனுக்கு எதிராகவும் திருப்பி விட்டு பார்த்தாச்சு, ஆனா இப்ப சரவணன் கையில ஆதாரம் இருக்கு, அதனால இதுல பிரச்சனை இருந்து நம்ம தப்பிக்க முடியாது, கண்டிப்பா இந்த தடவை நம்ம சிக்கிக்குவோம் அப்படிங்கிறது தங்கமயிலுக்கு உறுதியாவே தெரிஞ்சிருது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சரவணன் கிட்ட கெஞ்சி பார்த்துட்டாங்க, காலில் விழுந்து அழுதும் பார்த்துட்டாங்க. தங்கமயில் என்னதான் டிராமா பண்ணாலுமே அதை சுத்தமா சரவணன் கண்டுக்கிற மாதிரியே இல்ல. சரவணனோட நடவடிக்கை எல்லாம் பாக்குறப்ப தங்கமயிலுக்கு உறுதியாவே தெரிஞ்சிருது, கண்டிப்பா இந்த தடவை சரவணன் மாமா வந்து வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்ல போறாரு, அந்த உண்மையோட ஒட்டுமொத்த உண்மையுமே அவர் சொல்ல தான் போறாரு. கண்டிப்பா வீட்டுல இருக்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்மளை வீட்டை விட்டு வெளியே விரட்ட போறாங்க, இதுதான் நடக்க போகுது, இதுக்கப்புறம் நம்ம தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தங்கமயிலுக்கு உறுதியாவே தெரிஞ்சிருது. அழுதுகிட்டே கடைக்கு வர தங்கமயில பார்த்ததுமே மாணிக்கம் வந்துட்டு என்னமாச்சு தங்கமயில, ஏன் அழுதுகிட்டே வர, மாப்பிள்ளை ஏதோ சர்ப்ரைஸா ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னாரு, என்னமாச்சு போன இடத்துல எதுவும் பிரச்சனை ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கேட்கிறாரு. ரொம்பவே ஆதங்கப்பட்டு கத்துற தங்கமயில் வந்துட்டு உங்களை யாருப்பா அவர்கிட்ட ஆதார் கார்டு கொடுக்க சொன்னது, அவரை விட எனக்கு வயசு கூடங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல, அதனால தானே என்னோட டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே அவர் கண்ணில் காட்டாம மறைச்சு வச்சிருக்கிறோம், அப்படி இருக்கிறப்ப எதுக்கு ஆதார் கார்டு அவர் கையில கொடுத்தீங்க, அவர் என்ன பத்தின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ஆதார் கார்டை கேட்டிருக்காரு, அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு ஆதார் கார்டு எடுத்து அவர் கையிலேயே கொடுத்துருக்கீங்க. அவர் ஆதார் கார்டுல டேட் ஆஃப் பர்த் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அவரை விட வயசு கூட அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இப்ப வீட்டுல போய் உண்மையை சொல்றேன்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இத்தனை நாளா நான் வந்து ஏதேதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன், இதுக்கெல்லாம் ஒரு படி மேலேயே போய் அத்தை மாமா ரெண்டு பேருமே சரவண மாமாக்கு எதிராக திருப்பி விட்டும் பாட்டேன். இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு நான் மூடி மறைச்சிக்கிட்டு இருந்த உண்மையை இன்னைக்கு ஒரே நாள்ல நீங்க எல்லாத்தையுமே கெடுத்துட்டீங்க. இன்னையோட ஒட்டுமொத்த உண்மையுமே என்னை பத்தி வெளியே வரப்போகுது, இதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த பாண்டியன் வீட்டுக்கு என்னால போக முடியாது, ஒட்டுமொத்த வீட்டாளர்களும் ஒன்னா சேர்ந்து என்னை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள போறாங்க, கண்டிப்பா இதான் நடக்க போது பாருங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி எல்லாம் நடக்கணும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல தங்கமயிலு. மாப்பிள்ளை தம்பி வந்துட்டு உன்னை எங்கேயோ வெளியே கூட்டு போறேன்னு சொன்னாரு, சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படி இப்படி சொல்லி என்னை ஏமாத்தவும் நானும் அதெல்லாம் உண்மை நம்பி தான் ஆதார் கார்டை கொடுத்தேன். இப்படி எல்லாம் மாப்பிள்ளை பண்ணுவார் தெரிஞ்சுதான் நான் எப்படி கொடுத்துருப்பேன், என்னை மன்னிச்சிரு தங்கமயில, அடுத்து இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்ப்போம், எப்படியா அந்த பிரச்சனை இருந்து உன்னை காப்பாத்தணும், அதுதான் இப்ப நம்ம குறிக்கோளா இருக்கணும், நீ ஒன்னும் அழுகாத தங்கமயில, நான் உனக்கு நல்ல ஐடியாவை சொல்றேன் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இதுக்கு மேல இந்த பிரச்சனை நம்மளால தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா, எல்லாமே கையை மீறி போயிருச்சு, நம்மளால எதுவும் பண்ண முடியாது, இனிமேல் நான் என்னோட வாழ்க்கை உங்க வீட்டுல தான் போக போகுது, இதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாதீங்க, கண்டிப்பா எனக்கே ஒரு நாள் உண்மை தெரிய வரப்ப நான் மறுபடியும் என்னோட வீட்டுக்கு தான் வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னோட பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு எல்லா முடிவும் எடுத்துட்டீங்க, இன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து சோமா உட்காந்துருக்காங்க. அப்ப கடைக்கு வர கஸ்டமர் வந்து தங்கமயில் கிட்ட என்னமா பழனி தம்பி கடை ஓபன் பண்ணிட்டார் போல, அது என்னமா உங்க கடைக்கு எது அப்படியே ஓபன் பண்ணி வச்சிருக்காரு, இப்படி உங்க கடைக்கு பக்கத்துலயே அவர் கடையை ஓபன் பண்ணி வச்சா கடைக்கு வர கஸ்டமர்லாம் அங்க போக மாட்டாங்களா, உங்க கடையை விட அந்த பழனியோட கடை தான் ரொம்பவே பெருசா இருக்கு, ஏற்கனவே வர கஸ்டமர் எல்லாம் பழனியோட கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, கூடவே இத்தனை வருஷம் இருந்துட்டு என்னமா பழனி இப்படி பண்ணிட்டாரு, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கடைக்கு வந்த கஸ்டமர் வந்து தங்கமயில் கிட்ட கேக்குறாங்க.
இருக்கிற பிரச்சனை நீங்க வேற ஏன் வேதனையை கிளப்புறீங்க, உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் மாணிக்கத்துக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது. கடைக்கு வந்த கஸ்டமர் கிட்ட பொருளை கொடுத்து அனுப்புற மாணிக்கம் வந்துட்டு உன்னை பத்தின உண்மையெல்லாம் வீட்டாளர்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு நம்ம கையில இப்போ ஒரு வசமான ஆயுதம் சிக்கியிருக்க தங்கமயிலு, இதை மட்டும் நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம்னா வீட்டுல நடக்கிற மத்த பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க, உன்னோட பிரச்சனையை கண்டிப்பா விட்டுருவாங்க, உன்னை பத்தின உண்மை எதுவுமே தெரிய வராது. அதனால நம்ம பழனி பத்தின விஷயத்தை உடைக்கிறதா உன்னை காப்பாத்துறதுக்கான ஒரே ஆயுதமா இருக்கும். இந்த பழனிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சம்மந்தி கடைக்கு எதிர்த்து அப்படியே இவ்வளவு பெரிய கடையை ஓபன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருப்பான். கடைக்கு வந்த கஸ்டமர் சொல்லிட்டு போனதெல்லாம் பார்த்தே இல்ல, பழனியோட கடையில அவ்வளவு கூட்டம் இருக்கான், நம்ம கடைக்கு பக்கத்துல இப்படி கடையை ஓபன் பண்ணி வச்சா நம்ம கடைக்கு வர கஸ்டமர்லாம் அந்த கடைக்கு போயிட மாட்டாங்களா? இந்த ஒரு விஷயமே நமக்கு போதும். இதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு பழனிக்கு எதிராக ஒட்டுமொத்த பாண்டியர் வீட்டாளர்களையும் திருப்பி விட்டுட்டோம்னா இந்த பாண்டியர் வீட்டாளுக்கு பழனி மேல இருக்கிற கோவத்துல பழனி கூட சண்டை போட்டுட்டு அந்த பிரச்சனையில மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, உன்னோட பிரச்சனையை விட்டுருவாங்க. அதனால சம்மந்தி வரட்டும், சம்மந்தி கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி நான் பேசிடுறேன். இந்த சண்டையை மட்டும் நம்ம கரெக்டா கிளப்பி விட்டோம்னா அதுக்கப்புறம் உன்னோட பிரச்சனையை பத்தி மாப்பிளையுமே மறந்துடுவாரு, சம்மந்தி கிட்ட சொல்லணுமே தோணாது. அதனால இதுதான் சரியான முடிவா இருக்கும் அப்படி சொல்லி யோசிச்சுட்டு மாணிக்கம் வந்து இப்ப பழனியை போட்டு விடணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துறாரு. பாண்டியன் எப்படா கடைக்கு வருவாரு உண்மையா சொல்லலாம் சொல்லி காத்துக்கிட்டு இருந்த மாணிக்கம் வந்துட்டு பாண்டியன் கடைக்கு வந்ததுமே ஓடி போய் சம்மந்தி நம்ம ஊர்ல புதுசா ஒரு கடை ஓபன் பண்ணிருக்காங்களா, அது நம்ம கடைக்கு பக்கத்திலேயே தான் கடையை ஓபன் பண்ணிருக்காங்களா, இப்பதான் கடைக்கு வந்த கஸ்டமர் வந்து சொல்லிட்டு போனாங்க, ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான கடையை ஓபன் பண்ணிருக்காங்களா, ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த கடைக்கு தான் போறாங்களா, நம்ம கடைக்கு வந்த கஸ்டமரே அந்த கடையில தான் இருக்காங்களா, யார் ஆரம்பிச்சா என்னன்னு தெரியல சம்மந்தி, நீங்க போய் எதுக்கும் ஒரு ரெட்டு பாத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் வந்து பாண்டியன் அனுப்பிச்சு வைக்கிறாரு. நம்ம ஊர்ல எனக்கு தெரியாம யார் கடை ஆரம்பிச்சிருக்க போறா, அது என்னோட கடை பக்கத்திலே கடை ஆரம்பிக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு, வாடா சரவணா போய் பாட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சரவணனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கடையை பாக்கறதுக்காக போறாரு. கடைக்கு வெளியே போய் ரெண்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் கடையோட பேர் காந்திமதினு தெரியுது. கடைக்குள்ள பார்த்தனா பழனி சுகன்யான்னு சொல்லிட்டு எல்லாருமே கடைக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாணிக்கம் சொன்ன மாதிரியே ஊர்க்காரங்க எல்லாருமே கூட்டமா பழனியோட கடையில தான் எல்லா பொருட்களுமே வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பழனி கடை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா ஆனா நம்ம கடைக்கு பக்கத்துல இப்படி நம்ம கஸ்டமர் எல்லாம் கூப்பிட்டு வச்சு வியாபாரம் பாப்பான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்ல. அவன் வாழ்க்கையில முன்னேறணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா கடைசியில அவன் நமக்கு போட்டியாவே கடை வச்சிருக்கான். இந்த ஊருக்குள்ள கடை வைக்கிறதுக்கு அவனுக்கு இடமே கிடைக்கலையா, தேடி பிடிச்சு நமக்கு போட்டியா தான் அவன் கடை வைக்கணுமா, இது எல்லாமே பழனி திட்டம் போட்டு தானே பண்ணிருக்கான். இந்த பழனியை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே கோவத்தோட கடைக்கு வெளியே நின்று இருக்கிறாரு. பாண்டியன் கடைக்கு வெளியே நிக்கிறத பார்த்ததுமே கடையை விட்டு வெளியே வர சோனியா வந்துட்டு என்னன்னே கடைக்கு வெளியே வந்துட்டீங்க உள்ள வாங்கினே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பதில் எதுவுமே பேசாம பாண்டியன் நிக்கிறப்ப பின்னாடி நின்று குமார் வந்துட்டு உங்களுக்கு போட்டியா கடை யாருமே ஆரம்பிக்கல அப்படிங்கிற தைரியத்துல தானே இத்தனை நாள் ஆடிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப இந்த ஊர்லயே பெரிய கடை எங்க சித்தப்பா பழனியோட கடை தான், இனிமேல் உங்க கடைக்கு எப்படி கஸ்டமர் வருவாங்க, நீங்க எப்படி வியாபாரம் நடத்துறீங்கன்னு பார்க்கலாம், இனிமேல் இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே எங்களோட கடைக்கு தான் வர போறாங்க, எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர் கொடுத்து ஊர்ல இருக்க எல்லா கஸ்டமரையும் எங்க கடைக்கு தான் வர வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்துட்டு இந்த பாண்டியன் கிட்ட வம்புழுக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே பழனி மேல கோவத்தோட இருந்த பாண்டியன் வந்துட்டு குமார் இப்படி பேசணுமே இன்னுமே கோவம் அதிகமாயிருது. அதே கோவத்தோட வீட்டுக்கு போற பாண்டியன் வந்து கோமதியை கூப்பிட்டு பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இந்த பழனிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பான். ஏற்கனவே நம்ம கடை நஷ்டத்துல போயிட்டு இருக்குங்கிறது அவனுக்கு தெரியும்ல, முன்ன மாதிரி பெருசாலாம் கடை ஓடுறதெல்லாம் நஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவன் எந்த தைரியத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்தான்? அவன் கடை ஆரம்பிச்சதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, நானே அவனை கூப்பிட்டு பாராட்டி வாழ்க்கையில முன்னேறதுக்கு பாடுறான்னு தான் சொன்னேன். ஆனா அவனுக்கு எவ்வளவு தைரியம் தான் என் கடைக்கு ஏத்த மாதிரி இன்னொரு கடையை வச்சிருப்பான். அவ்வளவு பெரிய கடையை கட்டி போட்டு ஊர்க்கார கஸ்டமர் எல்லாமே அவன் சைடு இழுத்துக்கிட்டு இருக்கிறான். இப்படி பண்ணா நம்ம கடைக்கு கஸ்டமர் வரமாட்டாங்கிறது அவனுக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு என்னமோ இதெல்லாம் உங்க அண்ணங்க பண்ண மாதிரி தெரியல, பழனியான் திட்டம் போட்டு தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான். நம்ம கடைக்கு போட்டியா வச்சோம்னா தான் அவனுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்கிறத திட்டம் போட்டு தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. பழனி இந்த இடத்துல கடை வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதியை எதிர்பார்க்கவே இல்ல.
பாண்டியன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இப்ப கோமதியை வந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் பழனியா தான் இருப்பான், பழனி திட்டம் போட்டு தான் நம்ம குடும்பத்தை இப்படி கவுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி கோமதியை நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பழனிமே வீட்டுக்கு வந்துடுறாரு. பழனி வீட்டுக்குள்ள வந்ததுமே பாண்டியன் வந்துட்டு இத்தனை வருஷமா என் கூட இருந்துட்டு இந்த குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டு உனக்கு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து நல்லா நாங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு ஒரே நாள் எங்களை முடிச்சு விட்ட, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கடைக்கு ஏத்த மாதிரி நீ கடை வச்சிருப்ப, அதுவும் அவ்வளவு பெரிய கடையை ஓபன் பண்ணி வச்சு அவ்வளவு ஆஃபர் வேற போட்டிருக்க, இப்படி எல்லாம் பண்ணனா என்னோட கடைக்கு எப்படி கஸ்டமர் வருவாங்க, இதெல்லாம் நீ திட்டம் போட்டு தான்டா பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கத்த ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பழனி வந்து எவ்வளவு தூரம் பொறுமையா சொல்லி பாக்குறாரு, இந்த கடை ஆரம்பிச்சதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்ல, இது எல்லாமே எங்க அண்ணங்களோட முடிவு தான், கடை பார்த்து வச்சிருக்கேன்னு மட்டும் தான் சொன்னாங்க, அந்த கடையை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது நம்ம கடைக்கு ஏத்த மாதிரி இருக்குங்கிறது எனக்கே தெரிஞ்சு, இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்ல மச்சான், நீங்க இப்போ சொல்லுங்க நான் அந்த கடைக்கு போல, நான் நம்மளோட கடையில இருந்துக்கிறேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்ல அப்படின்னு சொல்லி பழனி அழுக ஆரம்பிக்கிறாரு. நீ இப்ப அழுது டிராமா போட்டா நான் நம்பிடுவேனா, நீயும் உங்க அண்ணங்க எல்லாரும் ஒன்னா திட்டம் போட்டு தான் இதெல்லாம் பண்ணிருக்கீங்க, எங்க குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதா உன்னோட நோக்கமா இருந்திருக்கு, எப்படா வாய்ப்பு கிடைக்கும் எங்க குடும்பத்தை பழி வாங்கலாங்கிறக்காக இத்தனை நாளா நீ நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தியா, இன்னைக்கு தான் உன்னோட வேஷம் எல்லாம் உடைஞ்சிருக்கு, இனிமேல் உனக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, சொந்த பந்தம் சொல்லி இந்த வீட்டு பக்கமே வந்துடாது, இப்பயே சோனியா கூப்பிட்டு இந்த வீட்டை காலி பண்ணிரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் மிரட்டுறாரு. இப்ப பழனிக்கு சப்போர்ட்டா பாண்டியன் வீட்டுல பேசுறதுக்கு யாருமே இல்ல, சொந்த அக்காவே தனக்கு எதிராக பேசவும் பழனி வேற வழியே இல்லாம சோகமா சோனியா கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியேறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேல் வந்துட்டு இதுக்காக தான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன், இனிமேல் தான் பழனியை வச்சு என்னோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது, பழனிக்கு கடை வச்சு கொடுத்தது உன்னோட கடையை காலி பண்ணுங்கிறக்காக தான், இனிமேல் இந்த சக்தியோட ஆட்டத்தை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்து சக்திவேல் சிரிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கிட்டு பாண்டியனை பார்த்தோம்னா இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பழனியோட அன்னைங்க தான், பழனிக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லைங்கிறது தெரிஞ்சிருந்தாலும் தனக்கு போட்டியா தனக்கு எதிராக எப்படி கடை வைக்கலாம், இந்த பழனிக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படி சொல்லிட்டு ரொம்பவே சுயநலமா தான் பாண்டியன் யோசிக்கிறாரு. இந்த பழனியை வீட்டை விட்டு பாண்டியன் அனுப்பின விஷயத்துல பாண்டியன் வந்து எடுத்த முடிவு ஒரு சுயநலமான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.